நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேல் மீதான தாக்குதல், பிரதம மந்திரி மற்றும் ஆயுதப்படைகளின் தலைவர் ஆகியோர் விசாரணைக்கு அழைப்பு. இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட தாக்குதல் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையினை நடத்த இஸ்ரேலிய பிரதமர் மற்றும் இராணுவ தளபதிக்கு இஸ்ரேலின் அரச தணிக்கையாளர் அழைப்பினை விடுத்துள்ளார். நாட்டின் எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் மிக கொடிய ஒற்றை நாளான அக்டோபர் ஏழு தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்யவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்தான்புல்லில் மே தின போராட்டத்தில் இருநூற்று பதினேழு பேர் கைது. ஸ்தான்புல்லில் மே தின பேரணிகளின் போது இருநூற்று ஏழு பேரை துருக்கிய போலீசார் கைது செய்துள்ளனர். இதனை உள்துறை அமைச்சர் அலி எர்லியாகாயா தெரிவித்துள்ளார். மேலும் மே தின பேரணிகளின் போது பாரம்பரிய மையப்புள்ளியான தக்சிம் சதுக்கத்தை அடையும் போராட்டக்காரர்களை தடுக்க கண்ணீர் புகை மற்றும் ரப்பர் தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவை குறிவைத்து நூற்றுக்கணக்கான பொருளாதார தடை, அமெரிக்கா அதிரடி. உக்ரைனில் நடந்த போரில் ரஷ்யாவை குறிவைத்து அமெரிக்கா நூற்றுக்கணக்கான புதிய பொருளாதார தடைகளை வெளியிட்டது. இது சீனா உட்பட மேற்கத்திய நடவடிக்கைகளை மாஸ்கோவின் நோக்கத்தை இலக்காக கொண்டது. அமெரிக்க திரைசேரி திணைக்களம் கிட்டத்தட்ட இருநூறு இலக்குகள் மீது தடைகளை விதித்துள்ளது. மேலும் சீனா மற்றும் ஹாங்காங்கில் உள்ள இருபது நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. உக்ரைனின் முக்கிய பகுதியினை இலக்கு வைத்து ரஷ்யா தொடர் தாக்குதல், பாரிய அளவில் உட்கட்டமைப்பு அழிப்பு. ரஷ்ய பாலிஸ்டிக் ஏவுகணை ஒன்று உக்ரைனின் ஒடேசா துறைமுகத்தில் உள்ள தபால் நிலையத்தை தாக்கியதில் பதினான்கு பேர் காயமடைந்தார்கள் என்று பிராந்திய ஆளுநர் ஒலேக் கிபர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களில் அந்நகரில் நடத்தப்பட்ட மூன்றாவது ஏவுகணை தாக்குதல் இதுவாகும். ஒடேஷாவை இலக்கு வைத்து ரஷ்யா தொடர் தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக நகரத்தில் உள்ள தளங்களை ஏவுகணைகள் இலக்கு வைத்து தாக்கியதில் எட்டு பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போலந்து ஜெப ஆலயம் மீது தாக்குதல், இளைஞர் ஒருவர் கைது. போலந்தின் தலைநகரில் உள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஜெப ஆலயத்தில் எரியக்கூடிய பொருள் அடங்கிய போத்தலால் தாக்கப்பட்டு பரபரப்பான சூழல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. உள்நாட்டு பாதுகாப்பு முகவரகத்தின் ஒத்துழைப்புடன் பதினாறு வயது இளைஞன் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐரோப்பாவில் வெளிநாட்டு முதலீடுகள் வீழ்ச்சி, ஜெர்மனி கடுமையாக பாதிப்பு. ஐரோப்பாவில் அந்நிய நேரடி முதலீடு கடந்த ஆண்டு நான்கு வீதமாக சரிந்துள்ளது. இந்நிலையில் ஜெர்மனி அதன் பொருளாதார மந்தநிலை மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு குறித்து கவலையடைந்துள்ளது.
கோவிட் தொற்று நோய்க்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட ஐரோப்பாவில் அந்நிய நேரடி முதலீடு திட்டங்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட வீழ்ச்சி இதுவாகும். பிராந்தியத்தில் அந்நிய முதலீடு இரண்டாயிரத்து பதினேழில் அதன் உச்சத்தை விட இப்போது பதினான்கு வீதம் குறைவாக உள்ளது. அயர்லாந்தில் தற்காலிக முகாமில் வசித்து வந்த இருநூற்று எண்பத்தைந்து புகலிட கோரிக்கையாளர்கள் இடமாற்றம். அயர்லாந்து டப்ளினில் கூடாரங்களில் தங்கியிருந்த நூற்றுக்கணக்கான புகலிட கோரிக்கையாளர்கள் இரண்டு தங்குமிடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. புகலிட கோரிக்கையாளர்கள் பல மாதங்களாக மவுண்ட் ஸ்ட்ரீட்டில் உள்ள சர்வதேச பாதுகாப்பு அலுவலகத்துக்கு வெளியே தற்காலிக முகாம் ஒன்றில் வசித்து வந்தனர். இருநூற்று எண்பத்தைந்து விண்ணப்பதாரர்களுக்கு தங்குமிடம் வழங்கப்பட்டதாகவும் அயர்லாந்து அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுவிஸில் தொலைபேசி மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது. சுவிட்சர்லாந்தில் போலி தொலைபேசி மோசடிகள் அதிகரித்து வருவதாக போலீசார் பொதுமக்களை எச்சரித்து வருகின்றனர். இந்நிலையில் செனட்காலன் கான்டோன் ரெப்ஸ்டீன் பகுதியில் இடம்பெற்ற இந்த மோசடி சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் சுவிட்சர்லாந்தில் வசிக்காத இருபத்தேழு வயதான பிரெஞ்சுக்காரர் என்பது தெரிய வந்துள்ளது. எழுபத்தெட்டு வயது முதியவரின் வீட்டில் நிறுத்தப்பட்டு குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக செனட்காலன் கேண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்பெயினின் முன்னாள் அரசியல்வாதி மீது துப்பாக்கிச் சூடு, நெதர்லாந்து பெண் கைது. ஸ்பெயினின் தீவிர வலதுசாரி வாக்ஸ் கட்சியின் நிறுவனர் அலுஜோ விடல் குவாட்ரஸ் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டமை தொடர்பாக நெதர்லாந்தில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு மோட்டார் சைக்கிள் பயணியால் சலமன்கா பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்கு அருகில் அவர் முகத்தில் சுடப்பட்டார். துப்பாக்கிச் சூடு தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாகவே ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.